ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீலகிரி மாவட்ட நீர்வளத்துறையில் உள்ள ஜீப் டிரைவர் வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து இதற்கான சேலரின்னு பார்த்தீங்கன்னா 19,500 ரூபாயிலேருந்து 71,900 வரைக்கும் 8 லெவலில் பேமெண்ட் இருக்கும். இதில் வந்து ஒரு நபர் தான் தேர்வு செய்யப்படுறாங்க, ஒரு வேகன்சி இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து விண்ணப்பங்கள் 23/2/2024க்குள் வந்து சேரணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு தேவையான சான்றோட நகல் கொடுத்துருக்கா, என்னென்னு வேணும்னு கொடுத்துருக்காங்க. வயது சான்று, கல்வி சான்று, சாதி சான்று, குடும்ப அட்டை நகல், ஓட்டுநர் உரிமம், 3 ஆண்டு முன் அனுபவ சான்று ஆகியவற்றின் சுய சான்றொப்பமிட்ட நகல்களுடன் கண்காணிப்பா பொறியாளர் பவானி வடிநில வட்டம் ஈரோடு 11 என்ற முகவரிக்கு அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டட் போடணும்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் கையொப்பத்தை எல்லா ஜெராக்ஸ்லையும் போடணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பொது போட்டி முன்னுரிமையற்றவருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓட்டுநர் பணிக்கு தகுதிகள்: கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். இலகு ரக மற்றும் கனரக வாகனம் ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்கணும். இலகு ரக வாகனங்கள் ஓட்டுவதில் 3 வருட முன் அனுபவம் பெற்றிருக்கணும். நல்ல உடல் ஆரோக்கியமும் கண் பார்வையும் இருக்கணும். 1/7/2023 அன்று பொது போட்டி முன்னுரிமையற்றவர் 18 வயது நிரம்பியவராகவும் 32 வயதிற்கு மேற்படாதவராகவும் இருக்கணும். குறிப்பிட்ட தேதிக்கு பின்னர் வரும் விண்ணப்பங்கள் எக்காரணத்தை கொண்டும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. காலதாமதத்திற்கு நிர்வாகம் பொறுப்பேற்காதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.